வணக்கம் மாணவர்களே, நாம் இன்று மேல்நிலை இரண்டாம் ஆண்டில் வரலாறு பாடத்தில் அலகு 9 புதிய சமூக பொருளாதார ஒழுங்கமைவை எதிர்நோக்குதல் இந்த பாடத்தில் நாம் பகுதி 2 காண்க போகின்றோம். பகுதி 1 நாம் பார்த்தது நில சீர்திருத்தங்கள் மற்றும் அதன் விளைவுகள், அதன் தாக்கத்தை பற்றி நாம் முன்பு வகுப்பில் பார்த்தோம். தற்போது நாம் பார்க்க போகும் பகுதி 2 உள்ள தலைப்புகள். அந்த தலைப்புகளை பற்றி பார்ப்பதற்கு முன்பால் அந்த தலைப்பின் தொடர்புடைய ஒரு சில வரிகளில் உள்ள கவிதையை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். நீர் விஷமானது, சுவை மறந்தன கனிகள், கனிக்க மறந்தன காய்கள், காய்க்க மறந்தன மொட்டுகள், மொட்டுவிட மறந்தன மரம், மரம் வளர்ச்சியை மறந்தது. நிலங்கள் எந்த ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை. விளைநிலம் விளையானது. விளைவு மனிதன் மனிதாபிமானத்தை மறந்தான். நன்றி மாணவர்களே. இப்பொழுது நாம் பாடத்திற்குள் செல்வோம். பாடத்தின் தலைப்புகளை உங்களுக்கு சொல்கிறேன். வேளாண்மையின் வளர்ச்சி, ஊரக வளர்ச்சி திட்டங்கள், ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி திட்டம், மகாத்மா காந்தி தேசிய வேலைவாய்ப்பு உறுதி சட்டம். இந்த தலைப்புகளை பற்றி நாம் இப்பொழுது விரிவாக காண்போம் மாணவர்களே. வேளாண்மையின் வளர்ச்சி, அதில் பசுமை புரட்சி. பசுமை புரட்சி என்றவுடனே நமக்கு ஞாபகத்திற்கு வருபவர் யார்? MS Swaminathan. இந்தியாவில் பசுமை புரட்சியை வழிநடத்தியவர் MS Swaminathan. ஏன் இந்த பசுமை புரட்சி ஏற்பட்டது? 1947ஆம் ஆண்டு இந்தியா சுதந்திரம் அடைந்தவுடன் பல மாகாணங்களாக பிரிந்து கிடந்தது. பல மாகாணங்களாக பிரிந்து கிடந்தது. அந்த மாகாணங்களை ஒன்றிணைப்பதிலே அரசாங்கத்தின் செயல்பாடுகள் சென்று விட்டன. இதனால் அனைத்து விதமான உணவு உற்பத்தியில் நம்மளது பெரும் தாக்கம் ஏற்பட்டது. அதாவது என்ன, அந்த உணவு உற்பத்தியில எந்த ஒரு முன்னேற்றமும் அடையவில்லை. அதனால வறுமை, பட்டினி, பசி போன்றவைகள் நிகழ்ந்தன. இதில் 1960களில் உணவு உற்பத்தி நிலை மிக மோசமாக இருந்தது. அதன் பிறகு உணவு உற்பத்தியில் சில முன்னேற்றங்களை கொண்டு செல்ல வேண்டும் என்று நினைத்தார்கள். அதில்தான் உணவுப் பொருட்கள் இறக்குமதிக்காக அதிக அளவு செலவு செய்தார்கள். நில சீர்திருத்தங்கள் விவசாய உற்பத்தியில் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை. நில சீர்திருத்தங்கள் என்ன? சுதந்திரத்திற்கு முன்பு ஆங்கிலேயர்கள் கொண்டு வந்த நில சீர்திருத்தங்கள், நிலையான நிலவரி திட்டம், ரயத்வாரி முறை, மகள்வாரி முறை, இந்த மூன்று நிலையான அந்த நிலவரி திட்டங்கள் ஆங்கில அரசாங்கத்தால் கொண்டு வந்தது. அந்த ஆங்கில அரசாங்கத்தால் கொண்டு வந்த இந்த நிலையான நிலவரி திட்டங்கள் இந்தியர்களுக்கு எந்த ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை. நிலையான நிலவரி திட்டம் கார்ன்வாலிஸ் பிரபு கொண்டு வந்தார். ரயத்வாரி முறை சென்னையில் அறிமுகப்படுத்தப்பட்டது. சர் தாமஸ் முன்ரோ கொண்டு வந்த திட்டம். மகள்வாரி முறை அதுவும் யார் கொண்டு வந்தது? வில்லியம் பெண்டிங் பிரபு காலத்தில் கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டம். இந்த திட்டம் மகள்வாரி திட்டம் பஞ்சாப் மாகாணத்தை சுற்றியுள்ள பகுதிகளில் கொண்டு வந்தது. அங்கு இருக்கும் மக்களையும் விவசாயிகளையும் இத்திட்டத்தின் மூலியமாக எந்த முன்னெடுத்து எடுத்து செல்ல முடியவில்லை. இதன் விளைவுகள் தோல்வியிலே முடிந்தன. இதனால் இந்தியர்களுக்கு எந்த ஒரு தாக்கமும் ஏற்படுத்தவில்லை. 1963ஆம் ஆண்டு நார்மன் போர்லாக் என்பவர் கோதுமையின் வீரிய விதைகளை அறிமுகம் செய்தார். கோதுமையின் வீரிய விதைகளை அறிமுகம் செய்தார். இதனால் அதிகப்படியான மகசூலை அடையலாம். அதாவது என்ன, விளைச்சல்ல அதிகப்படியான மகசூலை அடையலாம். 1965ஆம் ஆண்டு நீர்ப்பாசன வசதிகள் உள்ள இடங்களில் அதிகப்படியான மகசூலை ஏற்படுத்துவதற்காக கோதுமை, நெல் போன்ற பயிர்கள் விளைவிக்கப்பட்டன. அதாவது என்ன, இதனுடைய விளைச்சலை அதிகமாக கொண்டுட்டு வரணும், விளைச்சலை அதிகமாக கொண்டுட்டு வர வேண்டும். இதற்கு முன்னாடி நம்ம பழமையான விவசாய முறைகளை நம்ம கையாண்டிருப்போம். அந்த பழமையான முறையிலிருந்து இந்த உணவு உற்பத்தியை மேம்படுத்துவதற்காக இந்த முறைகள் கொண்டு வரப்பட்டன.
அது மட்டுமல்லாமல் இதனுடைய விளைவுகள் புதிய தொழில்நுட்ப விவசாய முறை என்ற நோக்கத்திற்கு சென்றடைந்தது. இந்த புதிய தொழில்நுட்ப விவசாய முறை என்றால் அது என்ன? அதாவது மாணவர்களே, இப்பொழுது நீங்கள் தற்பொழுது நீங்கள் அனைவரும் விவசாயத்தில் பார்த்துள்ளீர்கள். உரங்கள், பூச்சிக்கொல்லி மருந்துகள், டிராக்டர்கள் மற்றும் கனரக வாகனங்கள் அந்த தொழில்நுட்பத்தின் மூலியமாக விவசாயத்தை எந்த மாதிரி மேம்படுத்தி கொண்டு சென்றது, அதை பற்றி நாம் பார்ப்போம். அதிக மகசூல் பெறுவதற்காக விதை ரகங்கள். விதை ரகங்கள்னா என்ன? இப்ப பழமையான முறையில் என்னன்னா கோதுமை நம்ம விளைவிக்கிறோம், இல்லைன்னா நெற்களை விளைவிக்கின்றோம். விளைவிக்கும் போது நாம் ஒரு ஏக்கர் என்ற ஒரு அளவு உங்களுக்கு தெரியும். அந்த விவசாய நிலத்தில் ஒரு ஏக்கருக்கு நாம் பழைய முறையில் விவசாயம் செய்தால் ஒரு 15 மூட்டையோ அல்லது ஒரு 17 மூட்டையோ நம்ம விளைவிக்கலாம். ஆனால் புதிய தொழில்நுட்பத்தின் மூலியமாக வந்திருக்க விதை ரகங்களை பயன்படுத்தினால் நாம் என்ன செய்யலாம்? அதற்கு அதிகமான சில மூட்டைகளை நாம் விளைச்சல் கொண்டு வருவோம். அதே போன்று அதிக நீர், அதிக நீர்னா என்ன? அந்த நீர் தேவைப்படாத இருக்கிறதுக்காக என்ன செஞ்சிருக்காங்க? இப்பொழுது நீங்க தான் பார்த்து உள்ளீர்கள் மாணவர்களே, சொட்டு நீர் பாசனம், அந்த ரொட்டேட்டர் மூலியமாக சொட்டு நீர் பாசனம், இந்த மாதிரி திட்டங்கள்லாம் தற்பொழுது நீங்க பார்த்து கொண்டிருப்பீர்கள் மாணவர்களே. இதுதான் புதிய தொழில்நுட்ப முறை. டிராக்டர். இந்த டிராக்டர்னா என்ன? டிராக்டர்ல நம்ம எப்படி உழுகிறது? பழமையில எப்படி நம்ம உழுதுருப்போம்? மாடுகளை வைத்து தான் உழுதார்கள். அதற்கு முன்பு சென்றார்கள் என்றால் கலப்பையை கையால் அழுத்திக் கொண்டு இரண்டு நபர்கள் இழுத்து செல்வார்கள். இது மாடுகளை பழக்கப்படுத்துவதற்கு முன்பாக வரலாற்று காலத்தில் நாங்கள் நிகழ்ந்தது, வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்தில் நிகழ்ந்தது. அதை நம்ம பார்த்துள்ளோம். முதல் அந்த 11ஆம் வகுப்பில் நாம் பார்த்திருப்போம். அதுபோன்றுதான் இம்முயற்சியை மேம்படுத்துவதற்காக இந்த உயர் ரக என்னது விதை ரகங்கள் மற்றும் டிராக்டர், ரசாயன உரங்கள், பூச்சிக்கொல்லி மருந்துகள், இதை அனைத்துமே அவர்கள் என்ன செஞ்சாங்க? கொண்டு வந்தார்கள். இம்முயற்சியே பசுமை புரட்சி என அழைக்கப்பட்டது. ரசாயன உரங்கள், பூச்சிக்கொல்லி மருந்துகள் அதிக அளவு தேவைப்பட்டதினால் இதன் தொடர்புடைய தொழிற்சாலைகள் அதிகமாக செயல்பட ஆரம்பித்தன. அதிகமாக செயல்பட ஆரம்பித்தது மாணவர்களே. அது மட்டுமல்லாமல் பசுமை புரட்சியின் விளைவாக உணவு தானிய உற்பத்தி தன்னிறைவு பெற்றது. தன்னிறைவு பெற்றது என்னன்னா அதனுடைய உற்பத்தி அதிகரித்தது. இதனால் 1960-61களில் அரிசியின் உற்பத்தி 35 மில்லியன் டன்களாக இருந்தது. 35 மில்லியன் டன்களாக இருந்தது. ஆனால் 2011-12 ஆண்டுகளில் அரிசியின் உற்பத்தி கிட்டத்தட்ட 104 மில்லியன் டன்களாக உயர்ந்தது.
அப்பொழுது இதனுடைய தொழில்நுட்ப வளர்ச்சி தானே காரணம். இந்த தொழில்நுட்பத்தின் மூலியமாக மேம்பட்டதின் விவசாய முறையினால் என்ன செய்யறாங்க? இந்த உற்பத்தியை அதிகரிக்கிறாங்க. அது மட்டுமல்லாமல் கோதுமை உற்பத்தி 11 மில்லியன் டன்களில் இருந்து 94 மில்லியன் டன்களாக இருந்தது 1960-61 ஆண்டுகளில். அதனுடைய உற்பத்தி மட்டுமல்லாமல் இந்த உற்பத்தி செய்யப்பட்ட தானியங்களை விலைக்கு வாங்கி இந்திய உணவு கழகம், அதாவது என்னன்னா ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா. இந்த ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா என்ன என்று தெரியுமா மாணவர்களே? அதாவது சுருக்கமா சொன்னா FCI. இது தற்பொழுது உள்ள தலைமையிடம் டெல்லியில் உள்ளது. இது முதன் முதலாக இதன் தலைமையிடம் எங்கு கொண்டு வந்ததுன்னு தெரியுமா மாணவர்களே? 1965ஆம் ஆண்டு ஜனவரி 14ஆம் நாள் தஞ்சாவூர் மாவட்டத்தில் இதனுடைய தலைமையிடம் கொண்டு வந்தது முதன் முதலாக. தஞ்சை, தஞ்சைனாவே நம்மளுக்கு ஞாபகத்தில் வருவது என்ன? ராஜராஜன் கோயில். அது மட்டுமல்ல, என்ன முக்கியமாக ஞாபகத்துக்கு வரும்? தமிழகத்தின் நெற்களஞ்சியம் என்று ஞாபகத்திற்கு வர வேண்டும். தமிழகத்தின் நெற்களஞ்சியம் என்று நம்மளுக்கு ஞாபகத்திற்கு வர வேண்டும். தஞ்சை டெல்டா மாவட்டமாகும். இந்த டெல்டா மாவட்டத்தில் தான் உணவு கழகம் இருந்தது முதன் முதலாக இருந்த பொழுது. இதன் காரணம் FCI-யோட நோக்கம் என்னன்னா, அந்த உணவு உற்பத்தியை செய்யப்பட்ட உபரிகளை என்ன செய்வாங்க? சேமித்து வைத்துக் கொள்வார்கள். சேமித்து வைத்த பிறகு இதை என்ன செய்வார்கள் என்றால் பொது விநியோகம் செய்வார்கள். பொது விநியோகம் செய்வார்கள். இதே காலகட்டத்தில் பால் மற்றும் முட்டை உற்பத்தி அதிகரித்தது. வெண்மை புரட்சி என்றால் உங்களுக்கு என்ன தெரியும்? பசுமை புரட்சின்னு சொல்லிட்டேன். வெண்மை புரட்சினா என்ன? சாம்பல் புரட்சினா என்ன? வெண்மை புரட்சி என்றால் பாலின் உற்பத்தி தன்னிறைவு அடைந்தது. சாம்பல் புரட்சினா என்ன? முட்டைகளின் உற்பத்தி தன்னிறைவு அடைந்தது. முட்டைகளின் உற்பத்தி தன்னிறைவு அடைந்தது. இதனால் என்னாச்சு? அதனுடைய புரட்சிகள் கொண்டு வரப்பட்டன. எதோடைய காலத்திலே? இந்த பசுமை புரட்சியின் காலத்திலேயே இந்த பால் உற்பத்தியும் மற்றும் முட்டை உற்பத்தியினுடைய புரட்சிகளும் ஏற்படுகின்றது. சரிங்களா மாணவர்களே? அடுத்தது பசுமை புரட்சியின் விளைவுகள். அந்த பசுமை புரட்சினா என்ன விளைவு அடைஞ்சிச்சு? பசுமை புரட்சியின் தாக்கத்தினால் வசதி வாய்ப்புகள் நிறைந்த பகுதிகள் என்றும் வசதி வாய்ப்புகள் குறைந்த பகுதிகள் என்றும் ஏற்றத்தாழ்வு ஏற்பட்டன. பசுமை புரட்சியின் காரணம் ஏன் இந்த ஏற்படுது? அதற்கு என்ன காரணம்? நம்ம தான் உற்பத்தி அதிகரிச்சுட்டு இருக்கோங்க. இதனால என்ன ஆகுது? வளர்ச்சி அடையும்.
மக்களுக்குள்ளே என்ன ஆகுது? ஏற்றத்தாழ்வு ஏற்படுது. மக்களுக்குள்ளேயே ஏற்றத்தாழ்வு ஏற்படுது. வசதி மிகுந்தவர்கள், வசதி குறைந்தவர்கள் என்று ஏற்றத்தாழ்வு ஏற்படுகின்றன. விவசாயிகள் அதிக அளவில் ரசாயன உரங்களையும் பூச்சிக்கொல்லி மருந்துகளையும் பயன்படுத்தப்பட்டன. விவசாய முறை நம்ம என்ன செய்வோம்? ஒரு எக்ஸாம்பிள் சொல்றோம் பாருங்களேன். இப்ப நம்ம நெல் பயிரிட போகிறோம். அதுக்கு நம்ம என்ன செய்வோம்? ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே ஃபர்ஸ்ட் நம்ம என்ன செய்வோம்? உழவு ஓட்டுவோமா? உழவு ஓட்டுறதுக்கு முன்னாடி என்ன செய்வோம்? உழவு ஓட்டுனதுக்கு அப்புறம் நீரை விட்டு அதுல சேறு அடிப்போமா? சேறு அடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்வோம்? பழைய முறையில வேப்பந்தலைகள் போன்ற இலைகளையும் தலைகளையும் நம்ம என்ன ஆடுவோம்? அந்த ஓட்டும் போது அதை மேல போடுவோம். அதுக்கப்புறம் தண்ணியை விட்டு மாடுகளை வைத்து அதை நம்ம மிதிப்போம். மாடுகளை வைத்தும் அதில் நம்ம செய்வோம். அதன் பிறகுதான் என்ன செய்வோம்? கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பயிரிடுவோம். ஏன்னா இதனுடைய மண்ணில் இந்த கசப்புத்தன்மை நிறைந்த வேப்ப இலைகள் சென்றால் பூச்சிகள் புழுக்கள் ஏற்படாது. அந்த பயிர்களில் அது வந்து அரிக்காது. அரிக்காதுன்னா என்ன? அதனுடைய தாக்கம் எதுவும் செய்யாது. அந்த வளர்ச்சி நன்கு இருக்கும். ஆனா இப்போ என்ன செய்யறோம்? நம்ம உழவு ஓட்டிய உடனே என்ன செய்யறோம்? உரங்கள் தெளிக்கின்றோம். அதாவது என்ன? ரசாயன உரங்கள் தெளிக்கின்றோம், மருந்து அடிக்கின்றோம். அதாவது என்ன? பூச்சிக்கொல்லி மருந்துகள் அடிக்கின்றோம். அந்த பூச்சியை சாவுவதற்காக பூச்சிக்கொல்லி மருந்துகளை நம்ம அடிக்கின்றோம். இது வந்து புதுமையான பேர். இதனுடைய தாக்கம் இப்ப நம்ம அதிகப்படியாக நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். இதன் விளைவாக சூழல் மாற்றங்கள் ஏற்படுகின்றன. இதன் விளைவாக என்ன? சூழல் மாற்றங்கள் ஏற்படுகின்றன. இந்த சூழல் மாற்றம்னா என்னன்னு தெரியுமா மாணவர்களே? நம்ம என்ன செய்வோம்? இப்ப நம்ம பெரியவர்களிடம் போய் கேட்டு பாருங்களேன், எப்ப பயிரிடணும்? அவங்க சொல்லுவாங்க, தைப்பட்டம், ஆடிப்பட்டம், கார்த்திகை பட்டம், ஐப்பசி பட்டம், புரட்டாசி பட்டம் என்று அந்த தமிழ் மாதங்கள் தொடர்புடைய அவர்கள் பயிரிடும் முறைகளை சொல்வார்கள். இது நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவர்களுக்கு தெரியும். நம்மளது தாத்தா பாட்டிகிட்ட போய் கேட்டு பாருங்களேன், அவங்க அழகா சொல்லுவாங்க. தை மாசம் என்ன தாத்தா பயிரிடுவது? தை மாசம் நெல் அறுவடை செய்யணும். தை மாதம் என்ற உடனே நம்மளுக்கு ஞாபகத்தில் வருவது என்ன? தை 1 பொங்கல். பொங்கலுக்கு என்ன நம்ம செய்வோம்? ஆடு மாடுகளை குளிப்பாட்டி அந்த ஏர் கலப்பைகள்லாம் குளிப்பாட்டி பொட்டுட்டு நம்ம என்ன செய்வோம்? செய்வோமா மாணவர்களே? சாமி கும்பிடுவோமா மாணவர்களே? என்ன செய்வோம்? அதை நம்ம வணங்குறோம். நம்மளுக்கு இப்ப என்னது அந்த ஆடு மாடுகள் இந்த கலப்பைகள் நம்மளுக்கு என்னது சாப்பாடு போடுறதுனால நம்ம என்ன செய்வோம்? அதை நம்ம வணங்குறோம். இதைத்தான் பழமை முறையில் செய்வாங்க. இப்ப நம்ம என்ன செய்யறோம்? டிராக்டர் குளிப்பாட்டுறோம். டிராக்டர் அதை நம்ம செய்யறோம். இது புதுமையான ரகங்களுக்கு இப்ப மாறுது. இதன் தாக்கம் நாட்டின் பல பகுதிகளில் மீண்டும் இயற்கை விவசாயத்தை சென்றடைய வேண்டும் என்று விரும்பினார்கள். என்ன செய்யறாங்க? நாட்டுல நிறைய பேர் என்ன செய்யறாங்க? இயற்கை விவசாய முறைக்கு நம்ம போறாங்க. இந்த இயற்கை விவசாய முறைனா என்னன்னு தெரியுமா மாணவர்களே? நம்ம என்ன, இப்ப நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேனே அதேதான். இலைகளை வெட்டி போடுவது, தலைகளை வெட்டி போடுவது. அப்புறம் என்ன, இந்த கற்றாழை தெரியுமா மாணவர்களே? இந்த கற்றாழை எல்லாம் என்ன செய்வாங்க? கற்றாழையை நல்லா கூழாக அடித்து தெளிப்பார்கள். எதுக்கு கற்றாழை தெளிக்கிறார்கள்? பயிர்களில் பூச்சிகள் எதுவும் அரிக்காமல் இருப்பதற்காக பழமை விவசாய முறையில் தெளிப்பார்கள். இதுதான் இயற்கை விவசாய முறை என்பது. இதெல்லாம் தெளிப்பார்கள். அப்பொழுது தெளித்தால் அந்த என்ன ஆகுது, அதனுடைய தாக்கம் என்ன ஆகுது? அந்த பயிர்களில் சென்று கசப்புத்தன்மை கொண்டதுனால, அந்த கசப்புத்தன்மை போறதுனால என்ன செய்யறாங்க? பூச்சிகள் வண்டுகள் எதுவும் அதை அரிக்காது. அதனால என்ன செய்யுது? பயிர்கள் நன்கு வளர்கின்றன. இப்போ நம்ம என்ன செய்யறோம்? டக்குன்னு என்ன செய்வோம்? மருந்து வாங்கிக்கோங்க, நம்ம அடிச்சிடலாம், மருந்து வாங்கி கொண்டு வாருங்கள், நம்ம அதை பயிருக்கு அடிச்சிடலாம் அப்படின்னு நம்ம இப்போ இந்த விவசாயம். இப்போ பழமையான விவசாய முறைக்கு என்ன செய்யறாங்க? கொஞ்சம் கொஞ்சமாக மாற பழகி கொண்டிருக்கிறார்கள். இதுதான் உண்மை. ஓகேவா மாணவர்களே? அடுத்து நம்ம பார்க்க போகும் தலைப்பு ஊரக வளர்ச்சி திட்டங்கள். அதாவது ஊரக வளர்ச்சி திட்டங்கள், ரூரல் டெவலப்மெண்ட் பஞ்சாயத் ராஜ். ஓகேவா மாணவர்களே? 1970களில் தொழில்துறையும் வேளாண் துறையும் வளர்ச்சி அடைந்தன. இரண்டு துறைகளும் என்ன வளர்ச்சி அடைஞ்சிச்சு. ஆனால் இந்தியாவில் என்ன செய்யல? வறுமைகள் குறையல. 1960ல இருந்து இந்த உணவு உற்பத்தியின் தாக்கம் குறைந்ததா மாணவர்களே? அதே மாதிரி தான் 1970களில் நம்ம வளர்ச்சி அடைஞ்சிட்டோம். எதுல? வேளாண்மையிலையும் தொழில்துறையிலும் வளர்ச்சி அடைஞ்சிட்டோம். வளர்ச்சி அடைஞ்சு என்ன செய்யல? இந்தியாவின் வறுமைகள் குறையவில்லை. இதுக்கு என்ன காரணம்? இந்தியாவின் மக்கள் தொகை ஒரு முக்கிய காரணம். இந்தியாவின் மக்கள் தொகை ஒரு முக்கிய காரணம். தற்போது மக்கள் தொகை 130 கோடியை தாண்டி விட்டது. தற்போது மக்கள் தொகை 130 கோடியை தாண்டி விட்டது. பாரதியார் கூட அழகாக ஒரு பாட்டு வரிகளில் சொல்லியிருப்பார், 30 கோடி மக்கள் தொகை கொண்ட இந்தியா என்று சொல்லியிருப்பார் ஒரு வரிகளில். அவர் இருந்த பொழுது 30 கோடி மக்கள் தான் இருந்தார்கள். அவர் இருந்து 100 ஆண்டு காலம் கூட ஆகவில்லை, 100 ஆண்டுகளுக்கு முன்புதான் ஆகிக்கொண்டிருக்கிறது. ஆனால் என்ன செஞ்சார்? நம்ம 5-6 மடங்கிற்கு மேல் மக்கள் தொகையை இருக்கிறோம். உலக அளவில் மக்கள் தொகையில் நாம் இரண்டாம் இடத்தில் உள்ளோம். சீனா முதலிடத்திலும் நாம் இரண்டாம் இடத்தில் உள்ளோம். இந்த மக்கள் தொகை காரணம் மக்கள் தொகையின் அடர்த்த. இதனால என்ன செய்யறாங்க? மக்கள் தொகை பெருக்கத்தினால விளை நிலங்கள் என்ன ஆகுது? வீடுகளாக மாறுகின்றன. இதுதான் காரணம். இதனால் மக்கள் தொகை சில சாதியினர் மட்டும், அதாவது சாதியினர் இல்லைன்னா குழுக்களினர், அவர்கள் மட்டும்தான் அந்த வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ளவர்கள் என்று அறியப்படுகிறது, கண்டறியப்பட்டுள்ளது. இந்தியாவின் மக்கள் தொகை பெருக்கத்தால் வறுமை கோட்டின் கீழ் வாழும் மக்களின் எண்ணிக்கையும் அதிகரித்துள்ளது. உண்மை. ஏன் சொல்ல வேண்டும் என்றால், இப்ப என்ன செய்யறாங்க? மக்கள் தொகை அதிகரிச்சுட்டே போகுது. இதனால என்ன காரணம்?
அவர்கள் என்ன செய்யறாங்க? சில திட்டங்கள் போய் அவர்களிடம் சென்றடையவில்லை. சில திட்டங்கள் போய் அவர்களிடம் சென்றடைய மாட்டேங்கிறது. அதுக்கு என்ன காரணம்னா மக்கள் தொகை பெருக்கத்தினால இப்போ ஒண்ணுமே இல்லை. இப்போ ஒரு சில 10 பேருக்கு நம்ம ஒரு உணவு அளிப்போம் என்று நினைப்போம். நம்ம மக்கள் என்ன செய்யறாங்க? அவங்க 10 பேரா வருவாங்க, அவங்க கூட வருவாங்க, யாராவது ஒரு சில பேர் 2 பேரும் வருவாங்க. அப்ப அதை நம்ம என்ன செய்யணும்? இப்போ 10 பேருக்கு நம்ம அமைச்சிருப்போம் அந்த உணவை கொடுக்க வேண்டும் என்று. ஆனால் ஒரு 15 பேரோ ஒரு 20 பேரோ வந்திருக்கார்கள். அவர்களுக்கு நம்ம என்ன செய்யணும்? அந்த 10 பேருக்கு கொடுக்க வேண்டிய உணவை ஷேர் பண்ற மாதிரி இருக்குல்ல, அதுதான் காரணம். ஏன்னா என்ன ஆகுது? பிரித்து கொடுக்கறதுனால் ஒரு தொகை, ஒரு திட்டத்தினுடைய தொகை வந்து முழுவதுமாக போய் சேரவில்லை. இதனால் வறுமை கோட்டுக்கு கீழ்தான் உள்ளார்கள். கிராமப்புறங்களிலும் நகர்ப்புறங்களிலும் வறுமை அதிகரித்தன. ஏன்? இதுதான் காரணம். மக்கள் தொகை தான் முக்கிய காரணம். இந்த மக்கள் தொகை பெருக்கத்தினால்தான் இந்த கிராமப்புறங்களின் மக்களிலும் நகர்ப்புற மக்களிலும் என்ன செய்யுது? வறுமை அதிகரிக்குது. மக்கள் தொகையில் 4ல் 3 பகுதியினர் கிராமப்புறங்களில் தான் வாழ்கின்றார்கள். 4ல் 3 பகுதியினர் எங்க வாழ்றாங்க? கிராமப்புறங்களில் தான் வாழ்கிறார்கள். இது நமது இந்தியாவில் ஊரக வளர்ச்சி திட்டத்தின் மூலியமாக கணக்கின்படி அறியப்பட்ட ஒரு உண்மை. குறிப்பிட்ட சமூக குழுவினர், சிறு மற்றும் குறு விவசாயிகள், நிலமற்ற தொழிலாளர்கள் ஆகியோர்கள் இதில் அடங்குவார்கள். என்னது? வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ளவர்களாக அடங்குவார்கள். என்ன காரணம்? இது என்ன என்றால் சரியான மழையின்மை, விவசாயத்தில் தண்ணீர் அடையாத இன்மை. என்னன்னா பழமையான விவசாய முறையில தான் மண் வளங்கள் நன்கு இருக்கும். மண் வளங்கள் நன்கு இருக்கும். உரங்கள், பூச்சிக்கொல்லி மருந்துகள் அந்த மண்ணில் நம்ம என்ன செய்யறோம்? அதை தெளிக்கிறதுனால மண்ணின் தன்மைகள் குறையும். அப்ப வளர்ச்சி என்ன ஆகும்? குறையதானே ஆரம்பிக்கும். இதனால என்ன செய்யுது? வறுமை கோட்டு கீழே தானே போறாங்க மக்கள். அதனால என்ன, இப்போ 1 லட்சம் ரூபாய்க்கு விளைநிலங்களை அதை என்ன சரி செய்யறாங்கன்னா அந்த 1 லட்சம் ரூபாய்க்கு அந்த உற்பத்தி வந்தா மட்டுமே அவங்களுக்கு லாபம் கொண்டு வர முடியும். 1 லட்சத்துக்குள்ள வர்றதுனா என்ன ஆகும்? அவங்களுக்கு நஷ்டம் தானே. இதனால அது ஒரு முக்கிய காரணம் என்று சொல்லலாம். கிராமப்புறங்களில் வறுமை ஒழிக்க அரசாங்கம் ஊரக வளர்ச்சி திட்டத்தை அறிமுகம் செய்தது. இந்த கிராமப்புறங்களில் ஊரக வளர்ச்சி திட்டம் என்ன செய்யுது? அவங்களுடைய வறுமையை குறைப்பதற்காக சில திட்டங்களை கொண்டு வருகின்றது. அடுத்தபடியாக பார்க்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி திட்டம். ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி திட்டம் 1980இல் ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த அறிமுகப்படுத்தப்பட்ட பொழுது நாட்டின் 5011 ஊராட்சி ஒன்றியங்களை இத்திட்டம் அறிமுகம் செய்யப்பட்டது. என்ன, 5011 ஊராட்சி ஒன்றியங்களில் மட்டும்தான் இத்திட்டம் என்ன செய்தது? அறிமுகப்படுத்தப்பட்டது. இதனுடைய நோக்கங்கள் கிராமப்புற குடும்பங்களில் பொருளாதார நிலையை உயர்த்துவது, சில சொத்துக்கள் வழங்குவது. அதாவது என்ன, சில சொத்துக்கள் அவங்களுக்கு சொத்துக்கள் வழங்குவது, பசு மாடுகள் வழங்குவது, ஆடுகள் வழங்குவது, சிறு கடன் வழங்குவது என்று இதனுடைய நோக்கம். அது மட்டுமல்லாமல் 5 ஆண்டுகளில் இதனுடைய வளர்ச்சி என்ன செய்ய வேண்டும்? ஒவ்வொரு ஊராட்சியிலும் 600 குடும்பங்களுக்கு உதவிகள் செய்ய வேண்டும் என்பது இதனுடைய நோக்கம். 5 ஆண்டுகளில் 15 மில்லியன் குடும்பங்களுக்கு சென்றடைய வேண்டும் என்பது இதனுடைய நோக்கமாகும். 5 ஆண்டுகளில் என்ன செய்யணும்? 15 மில்லியன் குடும்பங்களுக்கு சென்றடைவது இதனுடைய நோக்கமாகும். இத்திட்டத்தின் மூலம் வழங்கப்பட்ட சொத்துக்கள், அதாவது என்ன, செலவு மானியங்கள் மற்றும் கடன்கள் மத்திய மாநில அரசு சமமாக பகிர்ந்து கொண்டன. சிறு குறு விவசாயிகளுக்கு 25% மானியம், குறு விவசாயிகளுக்கு 33.3% மானியம், பழங்குடியினர்களுக்கு 50% மானியம் வழங்கப்பட்டது இந்த திட்டத்தின் மூலியமாக. 1999ஆம் ஆண்டு வரையில் 53.5 மில்லியன் குடும்பங்களுக்கு இத்திட்டம் சென்றடைந்தது. விவசாய குடும்பங்களுக்கு வழங்கப்பட்ட சொத்துக்கள் 50% கால்நடையாகவும், 25% விவசாயம் அல்லாதோர் பணிகளுக்கும், 15% நீர்ப்பாசனம் மற்றும் அதனுடைய தொடர்புடைய வேலைகளுக்கும் இதனுடைய திட்டங்கள் கொண்டு செல்லப்பட்டன. இத்திட்டத்தின் சிக்கல்கள்: பயனாளிகளை தேர்வு செய்வதில் தெளிவான நடைமுறை இல்லை. ஒவ்வொரு குடும்பத்திற்குமான முதலீடு குறைவாக இருந்தது. இத்திட்டத்தை நடைமுறைப்படுத்த பிறகு எத்தனை தணிக்கையும் நடைபெறவில்லை, எந்த தணிக்கையும் நடைபெறவில்லை. இத்திட்டம் 1993 மறுசீரமைக்கப்பட்டது. 1999 என்ன செய்தாங்க? இத்திட்டம் மறுசீரமைக்கப்படுறாங்க. அந்த மறுசீரமைப்பு மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி சட்டம். இச்சட்டம் 2005ஆம் ஆண்டு வரை கொண்டு வரப்பட்டது. தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி சட்டமானது பின்னர் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. ஓகேவா மாணவர்களே? இத்திட்டம் 2005 தொடங்கப்பட்டது. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி சட்டம் 2005ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இத்திட்டத்தின் மூலமாக ஆண்டுக்கு 100 நாட்களுக்கு ஊதியத்துடன் வேலை வழங்க வேண்டும். ஆண்டுக்கு 100 நாட்கள் ஊதியத்துடன் வேலை வழங்க வேண்டும். சரியா மாணவர்களே? இந்த 100 நாட்களுக்கு ஊதியத்துடன் வேலை வழங்க வேண்டும். அது என்ன? அது இப்ப நம்ம பார்த்திருப்பீங்க, தமிழ்நாட்டுல என்ன செய்யறாங்க, நம்ம கிராமத்தெல்லாம் பார்த்திருப்பீங்க. அதாவது கிராம ஊராட்சியில, ஊராட்சி கிராம ஊராட்சி எல்லாத்துலையும் பார்த்திருப்பீங்க. இந்த மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டங்கள், 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டங்கள் கொண்டு வராங்க. கிராமப்புறங்களில் சாலைகள் அமைப்பது, கால்வாய்கள் வெட்டுவது, நீர்ப்பாசனைகள் வேலைகள் செய்வது, மரபு சார்ந்த நிலைகளை மீட்டெடுப்பது. மரபு சார்ந்த நிலைகள்னா என்ன?
இப்போ ஒரு கால்வாய் மறைந்திருக்கும், அந்த கால்வாயில என்ன செய்யணும்? திரும்பி கொண்டு வரணும். இதெல்லாம் அந்த திட்டத்தின் செயல்பாடுகளாகும். திட்டத்தின் நடைமுறை. இதற்கு முந்தைய திட்டங்களில் வேலைவாய்ப்பு கேட்டு பெறும் உரிமம் தரப்படவில்லை. இதனால என்ன செய்யற? வேலைவாய்ப்பு தரப்படல. ஆனா இந்த திட்டத்தின் மூலம் சட்டப்பூர்வமாக வேலைவாய்ப்பு கேட்டு பெறலாம். கிராம பஞ்சாயத்துகளால் நடைமுறைப்படுத்தப்பட்ட திட்டம் 5 கிலோமீட்டர் தொலைவில் தான் இத்திட்டத்தின் வேலைகள் செய்ய வேண்டும். இத்திட்டத்தில் பெண்கள் 4ல் 3 பகுதியினர்கள் இருக்க வேண்டும். அதாவது என்ன, 4ல் 3 பகுதியினர் இத்திட்டத்தின் மூலியமாக பெண்கள் தான் இருக்க வேண்டும். ஆண்களும் பெண்களும் இருவருக்கும் ஒரே மாதிரியான ஊதியம் வழங்கப்பட வேண்டும். தொழிலாளர்களுக்கு ஊதியம் அவர்களின் வங்கிகள் அல்லது அஞ்சலக கணக்கில் தான் செலுத்தப்பட வேண்டும். இத்திட்டம் அதிகமாக பிரபலப்படுத்தப்பட்ட சில மாநிலங்கள். முதல் மாநிலம் தமிழ்நாடு, இரண்டாவது மாநிலம் ஆந்திரா, மூன்றாவது மாநிலம் ராஜஸ்தான். இத்திட்டத்தின் கீழ் 2006 முதல் 2012 வரையிலான காலங்களில் ரூபாய் 1,10,000 கோடிகள் நேரடியாக ஊதியமாக வழங்கப்பட வேண்டும். 1200 கோடி மனித வேலை நாட்களுக்கு உருவாக்கப்பட வேண்டும். இது நன்கு புரிந்திருக்குமா மாணவர்களே? ஏன்னா 1200 கோடி மனித வேலை நாட்களாக உருவாக்கப்பட வேண்டும். இப்ப பாத்துக்கங்க, எத்தனை கோடி செலவு செய்திருப்பார்கள் என்று இந்த திட்டத்தின் மூலியமாக வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள மக்களை மேம்படுத்த வேண்டும் என்று இந்த ஊரக வளர்ச்சி திட்டம், ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி திட்டம், மகாத்மா காந்தி ஊரக உறுதிமொழி சட்டம், இந்த சட்டத்தின் மூலியமாக என்ன கொண்டு வராங்க? மேல கொண்டு வராங்க. எதனால? அவர்களுக்கு நம் மக்களுக்கு வறுமையிலிருந்து மீட்டு வர வேண்டும் என்று இதெல்லாம் கொண்டு வராங்க. அது மட்டுமல்லாமல் இத்திட்டத்தின் வாயிலாக சில நடவடிக்கைகளையும் மேற்கொள்கின்றார்கள். சரியா மாணவர்களே? இப்ப நம்ம பார்த்த பாடம் சுருக்கத்தை பார்ப்போம். வேளாண்மையின் வளர்ச்சி. அதுல நம்ம என்ன பார்த்தோம்? பசுமை புரட்சியை பார்த்தோம், பசுமை புரட்சி சிக்கல்களை பார்த்தோம், விளைவுகளை பார்த்தோம், அதெல்லாம் பார்த்தோம் மாணவர்களே. ஊரக வளர்ச்சி திட்டங்கள். ஊரக வளர்ச்சி திட்டத்தின் மூலியமாக என்ன எண்ணம் கொண்டு சென்றது? ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி திட்டம் 1980 99 வரை இதனுடைய செயல்பாடு இருந்தது. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி சட்டம். இதனால 100 நாட்களுக்கு வேலை வழங்கி மக்களுக்கு வறுமை கோட்டிலிருந்து மேல் கொண்டு வர வேண்டும் என்று நினைத்தார்களா மாணவர்களே? புரிந்ததா மாணவர்களே? இதிலிருந்து உங்களுக்கு சில வினாக்களை கேட்க விரும்புகிறேன் மாணவர்களே. இந்த பாடத்தை இலிருந்து சில வினாக்கள். ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? விடை 1980. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி சட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? இந்த மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் என்று சொன்னவுடனே உங்களுக்கு என்ன ஞாபகம் வர வேண்டும்?
100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் ஞாபகம் வர வேண்டுமா மாணவர்களே? மகாத்மா காந்தி சொன்னவுடன் என்ன ஞாபகம் வரும்? நம்ம தேசத்தந்தை அப்படி என்று ஞாபகம் வரும். இவர் பெயரில் உருவாக்கப்பட்ட இந்த தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி சட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? 2005ஆம் ஆண்டு மாணவர்களே. சரியா மாணவர்களே? இந்த பாடத்தில் நாம் கற்றதையும் கற்று தேர்ந்ததையும் நன்கு கற்போம் மாணவர்களே. இதிலிருந்து வரக்கூடிய அனைத்து வினாக்களுக்கும் நாம் என்ன செய்ய வேண்டும்? நன்கு புரிந்து எழுத வேண்டும். சரிங்களா மாணவர்களே? வரலாறை படிங்கள், வரலாறை படைப்போம், தேசத்தை காப்போம். நன்றி மாணவர்களே.